அருட்பெரும் ஜோதி. பயத்துக்கே பயம் தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல கடன் பிரச்சனைக்கே பிரச்சனையை தரும் ஒரு பரிகாரம் தான் கொங்கண சித்தர் சொன்ன தேய்பிறை அஷ்டமி ராகு கால பரிகார வழிபாடு. ஐப்பசி தேய்பிறை அஷ்டமி வரும் புதன்கிழமை நவம்பர் பனிரெண்டாம் தேதி வருகிறது. நான் சொல்லும் ஒரு எளிய பரிகார சூட்சம வழிபாட்டை பனிரெண்டாம் தேதி செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை, நகை பிரச்சனை, பணத்தடை, வியாபாரத்தடை, உறவுத்தடை அத்தனையும் சரியாகி எல்லா விதங்களிலும் ஜெயம் உங்களுக்கு சத்தியமாய் உண்டாகும். உண்டாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் பைரவான்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுமையாய் பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்பினால் சொர்ணம் சேரும். அதற்கு முன்னாடி உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவையும் அதே பைரவர் சரி செய்து தருவார். மிக முக்கியமாக நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணம் சனி கிரகங்களால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சனியின் குருவாக இருக்கக்கூடிய பைரவரை புரியுங்கள். உங்களை நோக்கி வரக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் சரியாகும். இருக்கக்கூடிய செல்வத்தடைகள் அத்தனையும் காணாமல் போகும். உங்களுக்கு அத்தனையும் சரியாக வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. தேய்பிறை அஷ்டமி ராகு கால நேரம். அந்த நேரத்துல சுட்சமமான முறையில அஷ்டலட்சுமிகளும் பைரவர் அருகில் வந்து பைரவர்கிட்டிருந்து செல்வ ஆகர்ஷண எனர்ஜியை ரிசீவ் பண்ணுவாங்களாமா. அந்த நேரத்துல நம்மளும் பைரவருக்கு விளக்கு போட்டு வழிபாடுகள் செய்வதன் மூலமாக பைரவரின் அருளும் அதோட சேர்ந்து அஷ்டலட்சுமியின் அருளும் கிடைக்கும். அதனாலதான் பணத்தடை சரியாகணும் பதிவு செஞ்சிருக்காங்க. வரும் நவம்பர் பனிரெண்டாம் தேதி தேய்பிறை அஷ்டமி மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பதுக்குள்ள இந்த ஒன்றரை மணி நேரத்திற்குள்ள உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவரை போய் சந்தியுங்கள். போகும்போதே ஒரு சின்னதா தேங்காய், ஒரு பூசணிக்காய், ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் பைரவருக்கு முன்னாடி வச்சு மூணையும் உடையுங்க. தேங்காயில நெய் தீபம், பூசணிக்காயை எல்லாம் சுத்தப்படுத்தி பூசணிக்காயில ஒரு நெய் தீபம், எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி நெய் தீபம், மூணையுமே ச மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணி ஒரு தட்டுல வச்சு கொஞ்சோண்டு செவ்வரளி பூவும் செவ்வாழை பழத்தையும் வையுங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்க ஆம்லான்னு சொல்லக்கூடிய நெல்லிக்கணையை எட்டு வையுங்க. வைத்து விட்டு பைரவருக்கு நீங்களே எட்டு முறை வலதுபுறமா எட்டு முறை இடதுபுறமா ஆரத்தி எடுத்து அந்த தீபத்தை வச்சு அந்த தீபத்தை நோக்கி பாருங்கள். பூசணி விளக்குக்குள்ள இருபத்தேழு மிளகுல சிவப்பு துணி கட்டி போடணும். அந்த தீபத்தை பார்த்து நீங்க ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். என் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் போக்குங்க. மனதில் இருக்கக்கூடிய கஷ்டம், உடம்புல இருக்கக்கூடிய கஷ்டம், உறவுகள் இருக்கக்கூடிய கஷ்டம், பணத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கித்தா இறைவா, போக்கித்தா இறைவான்னு மனமாற இந்த கால பைரவரோட அஷ்டகத்தை சொல்லிட்டு ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத் மகாய தீமகி தன்னோ சொர்ண ஆகர்ஷண பைரவ பிரசோதயாத் என்கின்ற சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய மூல மந்திரத்தை ஐம்பத்தோரு முறை ஜபம் செய்யுங்கள். செய்த பிறகு பைரவரோட அஷ்டகம், தனம் தரும் பைரவர் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும், மனம் திறந்தவன் பாதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும், சினம் தவிர் தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே, தனக்கீடு இலை யாரும் இல்லை என்பான் தனமழை பெய்திடுவான் என்று வரக்கூடிய பைரவரசகத்தை படிங்க. நாடி நரமெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும், தெளிவு அதிகரிக்கும். பார்த்துக்கிறேனுங்க, என் பிரச்சனை தானுங்க, என்னால தாங்க என் கடன் பிரச்சனை வந்துச்சு, என்னால அதை தீர்க்க முடியுங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி என்னால உடைச்சு மேல வர முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த பைரவரஷ்டகம் உங்களுக்கு உருவாக்கும். அதற்கப்புறம் அதில் வச்சிருந்த நெல்லிக்காய் அங்கே இருக்கக்கூடிய எட்டு பேர்த்துக்கு கொடுத்துட்டு செவ்வாழை பழத்தை நீங்கள் ஒன்று சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் உங்கள் வீட்டில் வந்து வச்சிருங்க. வர வழியில் பைரவரின் வாகனமான நாய்க்கு பிஸ்கட் போட்டுட்டு வாங்க. தொழிலில் இருக்கிறவங்க, தொழில் சார்ந்த இடம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க தயிர் சாதத்தை அன்னைக்கு தானம் தருவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை நவம்பர் பன்னெண்டு அன்னை அனைவரும் செய்யுங்க. நம்மளோட குபேர பீடத்துல உங்க சார்பாக நான் பூசணி விளக்கு போட்டு பைரவர் காசை பிரசாதமா உங்க வீட்டுக்கு அனுப்புறேன். உங்க சார்பாக பூசணி விளக்கு போடணும், உங்களுக்காக பிரார்த்தனை செய்யணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்கள்ல உங்க பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. பூஜை செய்து பிரசாதத்தை அனுப்புகின்றேன். தென் கைலாயத்தில் இருக்கக்கூடிய குபேர பீடத்தில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் வெட்ட வெளியில் இருக்கின்றார். வந்து வழிபடுங்கள், வளமும் நலமும் பெருகும். வர முடியாதவர்கள் உங்க பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. வரும் நவம்பர் பதினைந்து மற்றும் பதினாறு நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னை அன்பர்கள் நண்பர்கள் பயிற்சியில் கலந்து கொள்ள தனிநபர் ஆலோசனைக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் பதினெட்டு இந்த ஆண்டின் சிறப்பு ஸ்ரீ குபேர கிரிவலம் திருவண்ணாமலையில் ஏற்பாடு செய்துள்ளோம். வாருங்கள். குபேர பூஜை, குபேர மந்திர தீட்சை, குபேர கூட்டு பிரார்த்தனையுடன் அற்புதமான தெய்வீகமான அண்ணாமலையாரை கொண்டாடக்கூடிய பல நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு நாள் கிரிவலம் சென்றால் ஒரு ஆண்டுக்குள் நாம் நினைத்த அத்தனை செல்வங்களும் நம்மை தேடி வரும் என்பது உண்மையின் உண்மை. வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பெயரையும் பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் பைரவர் துணை இருக்கட்டும். சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருகட்டும். வாழ்க.